சிம்பிளாக டேஸ்டியான இட்லி தோசைக்கெல்லாம் பொருத்தமான தக்காளி குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த தக்காளி குழம்பு பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் 2 தேங்காய் கட் பண்ணி சேர்த்துலாம். 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, 2 வரமிளகா, ஒரு துண்டு பட்டை தண்ணி சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். 4 தக்காளியை கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலையில் 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட அரைச்சி வச்ச தக்காளி விழுதை சேர்த்துடலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எல்லாம் சேர்த்து கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி, எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி, தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து கலந்து விட்டு திருப்பியும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான தக்காளி குழம்பு ரெடி. இந்த குழம்பை இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.